அடுத்த 24 மணித்தியாலங்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி வடக்கு மாகாணம், அதேபோல வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம், திருகோணமலை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடியதான சராசரி மழைவீழ்ச்சி காணப்படும் என்பதாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல மிக முக்கியமாக மத்திய மாகாணம், அதேபோல ஊவா மாகாணங்களில் வழமைக்கு மாறாக இடைவிடாது தொடர்ச்சியான மழைவீழ்ச்சி கிடைக்கும் என்பதாகவும் எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கின்றது. எனவே தாழ்நில பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள், அதேபோல குளங்களினுடைய வான்பாயும் பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள், அது மட்டுமல்லாமல் மண் சரிவு அபாய எச்சரிக்கை நிலவக்கூடிய பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் உடனடியாக தங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இவை தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களிலும் மாகாணங்களிலும் மதியம் 1 மணிக்கு பின்பதாக சாதாரணமான மழைவீழ்ச்சி இடியுடன் கூடியதாக காணப்படும் என்பதாக அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே பொதுமக்கள் இடிமின்னல் தாக்கங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். முடிந்தளவு இந்த செய்தியை உங்களுடைய சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களுக்கும் நன்மை ஏற்படுத்துவதாக இருக்கும். நன்றி.